பாராளுமன்ற பணிக்குழாமினரின் உணவுக் கட்டணம் குறைப்பு! பாராளுமன்ற பணிக்குழாமினரின் வேண்டுகோளின் பேரில் ஊழியர்களுக்கு வசூலிக்கப்படும் உணவு விலைகளை திருத்தி அமைக்க பாராளுமன்ற அவைக்குழு தீர்மானித்துள்ளது. அந்த குழுவின் தலைவர் சபாநாயகர் வைத்தியர் ஜகத் விக்ரமரத்ன தலைமையில் நேற்று பாராளுமன்றத்தில் குழு கூடிய போது இந்த தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. கடந்த 23ஆம் திகதி அன்று பாராளுமன்ற அவைக்குழு எடுத்த தீர்மானத்தின்படி பாராளுமன்ற பணிக்குழாமினருக்கான உணவு விலைகளை நிர்வாகத்தர அதிகாரிகளுக்கு மாதம் ரூபா 4000ஆகவும் நிர்வாகத்தரமற்ற ஊழியர்களுக்கு மாதம் ரூபா 2500ஆகவும் எதிர்வரும் 1ஆம் திகதி முதல் வசூலிக்க பாராளுமன்ற அவைக்குழு முடிவு செய்துள்ள நிலையில் இந்த விலைகளை திருத்தி அமைக்க பாராளுமன்ற பணிக்குழாமினரினால் முன்வைக்கப்பட்ட கோரிக்கைகள் குறித்து குழுவால் நீண்ட நேரம் பரிசீலிக்கப்பட்டு அதன்படி நிர்வாகத்தர அதிகாரிகளுக்கு மாதம் ரூபா 3000ஆகவும் நிர்வாக தரமற்ற ஊழியர்களுக்கு மாதம் ரூபா 2000ஆகவும் வசூலிக்க முடிவு செய்யப்பட்டுள்ளது. அதன்படி இந்த புதிய விலைகள் எதிர்வரும் ஜூலை மாதம் 1ஆம் திகதி முதல் அமலுக்கு வரவுள்ளது. அத்துடன் பாராளுமன்ற உறுப்பினர்களின் மாதிவெல உத்தியோகபூர்வ குடியிருப்பு வளாகத்தில் மேற்கொள்ளப்பட வேண்டிய புதுப்பித்தல் பணிகள் குறித்தும் பாராளுமன்ற அவைக்குழுவில் கலந்துரையாடப்பட்டுள்ளதுடன் பாராளுமன்ற உறுப்பினர்களின் சாரதிகளுக்கு பகலில் தற்காலிக தங்குமிடத்திற்கான இடத்தை தயார் செய்வதற்கான அவசியம் குறித்தும் கலந்துரையாடப்பட்டுள்ளது.